வணக்கம் நண்பர்களே, ஆட்டோமொபைல் 360 சேனலில் உங்களை வரவேற்கிறதுல மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லோ பட்ஜெட் கார் வந்து ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. முக்கியமாக அது ஒரு 9 சீட்டர்னு கூட சொல்லலாம். இப்போ இருக்க மக்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வண்டி அது சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை பற்றின வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த வண்டி வந்து maruthisuzukiயில் omini 2008 மாடல், தென்காசி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், பாடி எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரை 4 டயருமே ஒரு 50% இருக்கும். பாருங்கள், வண்டியோட எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குதுங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. லோக்கல் நம்பர், பாடி நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. டாப் கேரியர் வந்துடுது. ஒரு லோ பட்ஜெட் வண்டி, 9 சீட்டர் வண்டிங்க. maruthisuzuki omini. வண்டியோட ஃபுல் அவுட்லுக்கு பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். வாங்க நம்ம அடுத்த வண்டியோட இன்டீரியர் வியூ பார்ப்போம். வண்டியோட இன்டீரியர் வியூ பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஒரு லோ பட்ஜெட் வண்டி, 9 பேர் தாராளமாக போகலாம். பாருங்கள், சீட் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. டாப் அப் கோஸ்ட்டுமே வெரி சூப்பராக இருக்குது. வண்டியோட ஃபுல் அவுட்லுக்கும் பாருங்கள். ஒரு பிஸ்னஸ், ஒரு ஜவுளி, ஒரு பலசரக்கு பொருள், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வியாபாரத்துக்கு இந்த வண்டி செட் ஆகக்கூடியது. இந்த வண்டியை நீங்கள் உங்களுக்கு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஒரு 9 பேர் போகலாம். ஒரு சூப்பரான வண்டி maruthisuzukiயில் omini. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி உங்களுக்கு லோ பட்ஜெட் வண்டி நான் வந்து அடுத்தடுத்து அப்டேட் பண்ண முடியும். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜெய்மாருதி ஆட்டோ கன்சல்டிங், பவுர் சத்திரம், மகிழ்வண்ணநாதபுரம், அங்கே தான் இருக்குது. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னா, 2008 மாடல் omini. இதுக்கு அவங்க ரேட் சொல்கிற ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் 95,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் போனீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் குறைச்சி வாங்கிக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.